ஸோ நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சென்னையில் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், சொந்தமாக லேண்டு வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கனவாகவே இருக்கும்.
கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம வீடுகள் கட்டி தரோம். அவங்க பட்ஜெட் தக்குன்னா பேங்க் லோன் மூலமாக இப்போ இந்த மாதிரி இந்த வீடு வாங்குறாங்கன்னா மாதம் ஒரு 7,000 இஎம்ஐ கட்டணும்.
7,000 கட்டினா போதும்,
ஆமாம், 7,000 சிங்கிள் பெட்ரூம் வீடுனா, இப்போ டபுள் பெட்ரூம் வீடு வாங்குறாங்கன்னா ஒரு 11,000 இஎம்ஐ கட்டணும்.
11,000 கட்டணும்.
அங்கே ஒரு 250-300 வீடுகள்கிட்ட இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சென்னையில் ஒர்க் பண்ணுறவங்களா தான் இருக்கிறாங்க.
வாங்கியிருக்காங்க. சென்னையில் ஒர்க் பண்ணுறவங்க தான் இருக்காங்க. புரியுது புரியுது புரியுது.
ஆமாம், சென்னையில் வாடகை வீட்டில் இருந்தவங்க இங்கே ஒரு சொந்த வீடு வாங்கி சொந்த வீட்டில் இருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. சென்னையில வந்து
இது இல்லாமல் கவர்மெண்ட்லேருந்து மானியம் ஒரு 2 லட்ச ரூபா கிடைக்குது. மினிமம் ஒரு 20,000 ரூபா கட்டி கூட இங்கே வாங்கலாம். 20,000ங்கிறது இருந்தால் கூட ஒரு வீடு வாங்கலாம், வாங்க முடியும்.
ஒரு வீடு வாங்க முடியும்.
பேலன்ஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் இஎம்ஐயில் கட்டலாம்.
ஓ பரவாயில்லைங்களே.
நோ இன்ட்ரெஸ்ட், இன்ட்ரெஸ்ட் கிடையாது சார். நம்ம வந்து அசலை மட்டும் கட்டினா போதும், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பண்ணுறோம் சார் நம்ம.
இன்ட்ரெஸ்ட் கிடையாதுங்களா? எப்படி இன்ட்ரெஸ்ட் எல்லாம் எப்படி சார் பண்ணுவீங்க?
ஆமாம்,
சென்னைக்கு கொஞ்சம் பக்கத்துல இருக்க சிங்கப்பெருமாள் கோயில் கிட்ட தான் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு இடத்துல இருக்காங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்கும் ஆச்சரியப்படுற மாதிரி மாதம் வெறும் 7,000 ரூபாய் பணம் கட்டினா மட்டும் போதும், நீங்க சொந்தமா வீடு வாங்கிக்கலாம். ஸோ நம்ம கூட சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
சார் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க, உங்க கம்பெனி பேர் சொல்லுங்க சார்.
சார். நம்ம Golden India ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்னு பண்ணிட்டு இருக்கோம் சார்.
சரிங்க.
ஆமாம், இங்கே வந்து சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் வில்லியம் பாக்குன்ற இடத்துல நம்ம வந்து வீடுகள் கட்டி கொடுத்துட்ருக்கோம்.
வில்லியம்பாக்கம்ங்கிற இடத்துல கொடுத்துட்டு இருக்கீங்க சார்.
ஆமாம் சார். ஆமாம்
சொல்லியிருக்கீங்க மாசம் 7,000 ரூபா ஒருத்தன் கட்டினா போதும், சொந்தமா வீடே வாங்கிக்கலாம். நீங்க நான் கூட இடம் தான் கிடைக்கணும்னு நினைச்சேன், இல்ல சார் சொந்த வீடே வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
அது எந்த வகையில பாசிபிள், எந்த மாதிரி கொடுப்பீங்கிறது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
சார். இப்போ வந்து சென்னையில் வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்காக தான் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் நம்ம பண்ணி தரோம்.
ம்
இப்போ நம்மகிட்ட ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க ஒரு 20,000 1 லட்சம் அந்த மாதிரி முன்பணம் கட்டி வீடு வாங்க முடியும்.
ஓகே.
ஆமாம், 1 லட்ச ரூபா கட்டி ஒருத்தர் வாங்குறாங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் 1 இயருக்கு 7,000 ரூபாய் இஎம்ஐ கட்டினா போதும். ஒரு சிங்கிள் பெட்ரூம்.
7,000 ரூபா கட்டினா போதும், சிங்கிள் பெட்ரூம் வீடு.
ஆமாம், சிங்கிள் பெட்ரூம் வீடு குறைஞ்சபட்சமாக ஒரு 7,000 ரூபாய் இருந்தால் நம்ம ஒரு சொந்த வீட்டுக்கு வந்துடலாம்.
ஆ
இப்போ வாடகை வீட்டில் கொடுக்குற காசு நம்ம சொந்த வீட்டிலேருந்து கொடுக்கலாம்.
ஆ நம்ம சொந்த வீட்டில் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை சதுரடி சார் இருக்கும்?
ஆமாம்,
அப்போ 7,000 ரூபா கட்டணும் அப்படின்னா எத்தனை சதுரடி?
ஒரு 600 சதுரடி இடத்துல சிங்கிள் பெட்ரூம் வீடு சார், தனி வீடு.
சிங்கிள் பெட்ரூம் தனி வீடு.
ஆமாம் ஆமாம்
ரைட்டுங்க. இப்போ அது பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் ஒரு நீங்கள் ஒரு 7,000 ரூபா மாதம் நீங்கள் வாடகைலாம் கொடுத்தாலுமே 7,000 8,000 கொடுக்குற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஒரு 7,000 ரூபா கொடுத்தீங்கன்னா சொந்தமாக உங்களுக்கு தனியாக வீடு கூட வந்துடும். அதே மாதிரி சார் இந்த ஏரியா வந்து நல்லா டெவலப்பிங் ஆகிட்டு இருக்க ஏரியாவா எப்படி சார் அந்த ஏரியா பொறுத்து சொல்லுங்க சார் கொஞ்சம்.
ஆமாம் சார், ஃபுல்லாக வீடுகள் இருக்குது சார். நம்ம இந்த சைட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது டோட்டலாக ஒரு 30 ஏக்கர்கிட்ட இந்த சைட்டு.
ம் 30 ஏக்கரா?
ஆமாம், 30 ஏக்கர்கிட்ட இருக்குது. இதில் வந்து இப்போதைக்கு 300 வீடுகள்கிட்ட இருக்குது. இப்போ வீடுகள் நிறைய வந்துடுச்சு, நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு.
ஓஹோ, சரி சரி சரி. ஓகே.
இடமும் பண்ணி கொடுக்குறோம்.
இடம் பண்ணி தரீங்க. இடம் வேணா இடமும் வாங்கிக்கலாம்.
ஆமாம், இடமும். ஆமாம், இடமும் இஎம்ஐ ஆப்ஷன் கொடுக்குறோம்.
ஓ, இடத்துக்கு இஎம்ஐ ஆப்ஷனா?
இஎம்ஐ ஆப்ஷன் ஒரு வந்து ஒரு 50% கட்டிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் அவங்க பேரில் பண்ணிட்டு.
ஆ
ஆமாம் சார், நாங்களும் வாடகை வீட்டிலேருந்து வந்ததுனால சரி நம்மளும் மாதிரி வாடகை வீட்டில் இருக்கவங்க ஒரு சென்னையில் ஒரு சொந்த வீடு சொந்த இடம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஆப்ஷன் நம்ம பண்ணிக்கிறோம்.
ஆ ஆ ம்
ஒரு மினிமம் ஒரு 600 சதுரடிலேருந்தே பண்ணலாம், இடம் வாங்கலாம்.
ம்
600 சதுரடி, 800 சதுரடி, 1200 சதுரடி, ஒரு கிரவுண்டு அந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
ஆ
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பண்ணுறவங்களும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே.
1200 ரூபாயில இருந்து பண்ணிகிட்டு இருக்கோம். முன்னாடி 1100 ரூபா பண்ணிட்டு இருந்தோம். அது வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு.
ஆ ஆ ஆ
அதனால இப்போதைக்கு கொடுக்குறவங்களுக்கு 1200 ப்ரைஸ்லேருந்து பண்ணிட்டு இருக்கோம்.
1200 ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கீங்க. ஓகே சார்.
ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஏன்னா இவர் வந்து ஆஃபர்னு சொன்னாங்க, ஆனால் பட் இப்படி ஒரு ஆஃபர் இருக்கும்னு நினச்சி பார்க்கல. அது சென்னையில் வந்து இப்படி ஒரு பிளேஸ்ல இப்படி ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு. சார் எனக்கு வந்து எனக்கு டீட்டெயிலாக எல்லாமே காட்டுங்க சார். எனக்கு எல்லாமே நான் பார்க்கணும். எல்லா லேண்ட்லேருந்து எல்லா இடத்துக்கும் போய் நீங்கள் வீடு கட்டியிருந்தீங்கன்னா அதையும் காட்டுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம எல்லாமே பார்ப்போம், சரிங்களா?
ஓகே,
வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த டீட்டெயிலாக ஃபுல்லாகவே உங்களுக்கு புரியும். ஸோ அப்படியே வாங்க போவோம்.
கண்டிப்பாக. ம்,
ஸோ இங்கே பாருங்க, இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 15 லட்ச ரூபாய் கட்டி கொடுத்துருக்காங்களாமா. ஸோ சார், இது வந்து லோ பட்ஜெட் வீடுன்னு சொன்னீங்க.
ஆமாம்
எனக்கு இதில் என்னெல்லாம் கொடுத்துருக்கீங்க சார் இதில்?
சார். இப்போ வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸ் சார், தனி வீடு, 600 சதுரடி இடம், அதில் தனி வீடு, தனி போர் போட்டு, இதே மாதிரி தனி போர் போட்டு கொடுத்துட்றோம்.
ஓகே
ஒரு செப்டி டேங்க் போட்டு கொடுத்துட்றோம்.
ஓகே ஆ
தனி EB line எடுத்து கொடுத்துட்றோம்.
ஓகே,
சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 15 லட்சம் 16 லட்சம் பட்ஜெட்லேருந்தே பண்ணிகிட்டு இருக்கோம்.
அந்த பட்ஜெட்ல பண்ணுவீங்க.
ஆமாம்,
எல்லாமே A to Z தானே சார்?
ஃபுல் வீடு சம்மந்தப்பட்ட எல்லாமே நாங்களே முடிச்சு கொடுத்துறோம்.
எல்லாமே நீங்களே பண்ணிடுவீங்க.
ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் கிரில் கேட் வரைக்கும் நாங்களே எல்லாமே போட்டு கொடுத்துறோம்.
நீங்களே எல்லாமே பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம்
ஆக்சுவலி வந்து இப்போ எனக்கு என்ன சார், இப்போ நீங்கள் லோ பட்ஜெட்னு சொல்றீங்க, குவாலிட்டி வைஸ் எப்படி சார் இருக்கும்? நல்லா இருக்குங்களா?
சார், அதெல்லாம் தரமாக தான் சார் பண்ணி கொடுப்போம். வீடை பொறுத்த வரைக்கும் அவங்க, ஏன்னா அவங்களே பார்த்து பார்த்து நம்ம கட்டுறோம். நமக்கு வீடு கட்டினா எந்த மாதிரி பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் பண்ணுறோம்.
அது பண்ணிடுவீங்க.
ஆமாம்,
இன்கேஸ் இப்போ லோ பட்ஜெட் வீடியோ வந்து எனக்கு வந்து அவங்க கேட்குற மாதிரி அந்த ஒரு வாஸ்து பார்த்து இல்லை எனக்கு கிச்சன் இங்கே இருக்கணும் அங்கே இருக்கணும்னு சொல்லி எந்த அவங்க என்ன டிசைன் கேட்குறாங்களோ அந்த டிசைன்லேயே பண்ணி கொடுப்பீங்க.
ஆ, அது பண்ணிக்கலாம் சார். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் அதாவது புதுசாக கட்டுற வீடு அவங்க விரும்புகிற மாதிரி பண்ணிக்கலாம்.
விரும்புகிற மாதிரி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம், இடம் வாங்கி அதில் வீடு கட்டுற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம்.
ம் ம் ம்
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு விரும்புகிற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி இந்த வீடு வாங்குறாங்கன்னா மாதம் ஒரு 7,000 EMI கட்டணும்.
7,000 ரூபா கட்டினா போதும்.
ஆமாம், 7,000 சிங்கிள் பெட்ரூம் வீடுனா, இப்போ டபுள் பெட்ரூம் வீடு வாங்குறாங்கன்னா ஒரு 11,000 EMI கட்டணும்.
11,000 கட்டணும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் நீங்கள் வெளியே ஒரு சென்னையில் போய் ஒரு இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா கூட சிங்கிள் பெட்ரூம் வந்து ஒரு 7,000லேருந்து 8,000 நல்லா 10,000 கூடயுமே இடத்துல இருக்குது. அப்படிங்கிற போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7,000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக உங்களுக்குன்னு சொந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு அழகாக நீட்டாக எல்லாமே உங்களுக்கு சூப்பராக கட்டி கொடுக்குறாங்க. ஸோ சார், நீங்கள் சூப்பராக சொல்லியிருக்கீங்க. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து உங்கள் சைட்டில் வந்து என்ன மாதிரி அம்யூனிட்டிஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க, என்ன மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் லேண்டுக்கே கொஞ்சம் போய் காட்டுங்க சார். இப்போ லேண்டு வாங்குற மாதிரி இருந்தால் இந்த இடத்துல வாங்கினா என்னெல்லாம் நியர்பைல இருக்குது எல்லாமே எனக்கு வந்து ஆ ஆ ஆ
ஆ சார், பக்கத்துலேயே 1 கிலோமீட்டரில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. 1 கிலோமீட்டரில் வில்லியம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது.
ஆ ம்
பக்கத்துலேயே ஹைவே ரோடு இருக்குது. செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம் போடி ஹைவே ரோடு வந்து பக்கத்துலேயே கனெக்ட் ஆகுது.
ஹைவே ரோடு இருக்கு. ஓகே,
சரிங்களா? நமக்கு ரயில்வே ஸ்டேஷன் ட்ரெயின் வசதி இருக்கிறதுனால இன்னிலேருந்து சென்னை பீச்சு வரைக்கும் இங்கே வந்து ட்ரெயின் வசதி இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா
சரிங்களா? நமக்கு சென்னையில் ஒர்க் பண்ணுற நிறைய பேர் இங்கே வீடு வாங்கியிருக்காங்க. ஒரு 250-300 வீடுகள்கிட்ட இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சென்னையில் ஒர்க் பண்ணுறவங்களா தான் இருக்கிறாங்க.
வாங்கியிருக்காங்க. சென்னையில் ஒர்க் பண்றவங்க தான் இருக்காங்க. புரியுது புரியுது புரியுது.
ஆமாம், சென்னையில் வாடகை வீட்டில் இருந்தவங்க இங்கே ஒரு சொந்த வீடு வாங்கி சொந்த வீட்டில் இருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது இல்லாமல் கவர்மெண்ட்லேருந்து மானியம் ஒரு 2 லட்ச ரூபா கிடைக்குது.
சென்னையில வந்து
இப்போ 15 லட்சம் வாங்குறாங்கன்னா 2 லட்சம் ஒரு மானியம் லெஸ் ஆகிடும்.
அப்படிங்களா?
அது போக ஒரு 13 லட்சம் தான் அவங்களோட நாங்கள் எங்களை சப்போர்ட் பண்ணி தரோம் சார்.
ஆஹா ஆ அதுக்கு நீங்களே அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி கொடுத்துருவீங்களா?
மானியமும் கிடைக்கிறதுக்கான சப்போர்ட்டை நாங்களே பண்ணி தரோம்.
சப்போர்ட் பண்ணி தருவீங்க.
ஆமாம், மினிமம் ஒரு 20,000 ரூபா கட்டி கூட இங்கே வாங்கலாம்.
ரைட்டுங்க சார். எனக்கு
20,000ங்கிறது இருந்தால் கூட ஒரு வீடு வாங்கலாம், வாங்க முடியும்.
ஒரு வீடு வாங்க முடியும்.
பேலன்ஸாக பேங்க்ல லோன் போட்டு கொடுத்துருவோம். இந்த 1 lakh கட்டுற கஸ்டமர்ஸுக்கு 1 லட்சம் கட்டி புக் பண்ணி வாங்குறவங்களுக்கு மாதம் 7,000 ரூபாய் சிங்கிள் பெட்ரூம் வீட்டுக்கு இஎம்ஐ வர மாதிரி பண்ணுறோம்.
ஓகே,
இப்போ டபுள் பெட்ரூம் வீடு வாங்குறாங்கன்னா 11,000 ரூபாய் இஎம்ஐ வர மாதிரி பண்ணி கொடுக்குறோம்.
11,000 ரூபா வருது.
ஆமாம்
ஸோ கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லேண்டுக்குள்ளே வந்தாச்சுங்க. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய வீடு கட்டியிருக்காங்க. ஸோ அந்த வீடு எல்லாமே நீங்கள் தான் கட்டினதா? உங்களுக்கு தான் உங்கள் இதெல்லாம் கட்டியிருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், நம்ம தான் கட்டி, ஆமாம் நம்ம கட்டி கொடுத்துட்ருக்கோம்.
ரைட்டு. அது மட்டும் இல்லாமல் சார் வந்து நான் வரும்போதே சொன்னார், இந்த சரௌண்டிங்கில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 250 300 வீடு வந்து நீங்கள் தான் வந்து உங்கள் இதெல்லாம் சைடில் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு.
ஆமாம் ஆமாம்
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லோ பட்ஜெட்டை கேட்டாலும் லோ பட்ஜெட்டாகவும் உங்களுக்கு பண்ணி தருவாங்க. இல்லை எனக்கு ஒரு நல்ல பட்ஜெட்டில் நீட்டாக பக்காவாக கட்டி கொடுக்கனாலும் அதுலேயும் உங்களுக்கு நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர். எனக்கு அந்த ஆஃபர் தான் அல்டிமேட்டான ஆஃபர். இந்த இஎம்ஐலாம் சொல்லியிருந்தீங்களா, சூப்பர்.
ஆமாம்
சரி, இப்போ நான் இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரண ஆட்களும் பார்ப்பாங்க, எல்லா ஆட்களும் எல்லா விதமான ஆட்களும் பார்ப்பாங்க. ஸோ அப்படிங்கிற போது என்னால் இந்த வீடு இந்த இடம் வாங்க முடியுமா, இல்லை வீடு வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கனவா இருக்கிற ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
அது மாதிரி ஒரு ஸ்டார்டிங்காக ஒரு நார்மலான இருக்கிற ஒருத்தருக்கு வந்து இந்த வீடு ஒரு இடமோ இந்த வீடோ வாங்கணும்னா அவங்களுக்கு வந்து முதல்ல என்ன தேவை இருக்கணும், அவங்களுக்கு வந்து என்ன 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 கேட்பீங்க ஃபர்ஸ்ட்? ஆக்சுவலி வந்து உங்ககிட்ட என்ன இருக்கு அப்படின்னு, அதுக்கு என்ன இருந்தால் அவங்களுக்கு வந்து இதாக இருக்கும், அது கொஞ்சம் டீட்டெயிலாக அப்படியே சொல்லுங்க சார்.
சார், நம்ம வந்து இங்கே ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிற கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீடு வாங்கிக்கலாம் சார்.
வாங்கிக்கலாம்.
வாடகை வீட்டில் இருக்கிறவங்க மாதம் ஒரு 10,000 ரூபாய் வாடகை கட்டுவாங்க சார். சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு 10,000 15,000 வாடகை கொடுக்குறாங்க.
கண்டிப்பா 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 கொடுப்பாங்க.
அது அந்த 10,000 கூட வேணாம், ஃபர்ஸ்ட் மினிமம் 7,000 ரூபாய் அவங்களால கட்ட முடியும்னா அவங்களுக்கு ஒரு வீடு நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
வீடு பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், மாதம் மினிமம் 7,000 8,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும் அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு வீடு பண்ணி கொடுத்தா சிங்கிள் பெட்ரூம் வீடு.
இப்போ சார் அவங்களுக்கு வந்து கையில முன் பணங்கிறது எவ்வளோ கட்டுற மாதிரி இருக்கும் சார்?
சார் நம்ம வந்து 7,000 ரூபாய் 8,000 ரூபாய் ஸ்கீமில் வாங்குறவங்க 1 லட்ச ரூபா முன்கணம் கட்டணும் சார்.
1 லட்ச ரூபா கட்டினா போதும். ம், ஓகே.
ஆமாம் ஆமாம். இல்லை என்னால் 1 லட்ச ரூபா என்னால் கட்ட முடியாதுன்னா 20,000 ரூபா கட்டி கூட வாங்கலாம் சார். 20,000 ரூபா முன்பணம் கட்டி கூட வீடு வாங்கிக்கலாம்.
ம்,
அவங்க மாதம் ஒரு 10,000லேருந்து 15,000 இஎம்ஐ கட்டுற மாதிரி இருக்கும்.
இஎம்ஐ கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் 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 புரியுது.
அதனால நம்ம அவங்களோட வசதி வாய்ப்பை பொறுத்து தான் சார் நம்ம அவங்களுக்கு பண்ணணும். மினிமம் ஒரு டீ கடை வச்சிருக்கவங்களுக்கு பண்ணியிருக்கோம், ஒரு தள்ளுவண்டி கடை வச்சிருக்கவங்களுக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துருக்குறோம். அவங்க ஒரு மாச வருமானம், குடும்பத்தோட வருமானம் ஒரு 30,000 ரூபாய் மினிமம் இருந்தா அவங்க வந்து ஒரு சொந்த வீடு சொந்த இடம் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா
வந்து வந்து ஒரு நடுத்தர மக்கள் வந்து வாங்கக்கூடிய அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து நிறைய ஆஃபர்ஸும் கொடுத்துருக்கீங்க.
ஆமா.
அதே மாதிரி சார், இப்போ இந்த இடம் வந்து பர்டிகுலரா இப்போ இந்த இடத்துல வந்து ஒருத்தவங்க லேண்டு வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த லேண்டில் வந்து எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கும், இந்த லேண்டோட விலை இன்னும் நெக்ஸ்ட் எப்படி இன்க்ரீஸ் ஆகுமா, எப்படி அதுங்கிறது கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ சார், இங்கே 3 to 5 இயர்ஸில் இதோட இடத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 1200 ரூபா கொடுக்குற விலை 2000 ரூபாய்க்கு மேலே இன்க்ரீஸ் ஆகிடுது சார் விலை.
கண்டிப்பா வரும் இல்லையா?
ஆமாம், பக்கத்தில் எங்களுதுலேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி போனீங்கன்னா 2500 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் வரைக்கும் ஒரு சதுரடியோட விலை விற்கிறாங்க.
வித்துட்டு இருக்காங்க இப்பவே.
ஆமாம், இன்னைக்கு விற்கிற ரேட்டு போயிட்டு இருக்கு. நாங்கள் அதே மாதிரி ஃபுல்லாக வீடுகளுக்கு நடுவில் தான் பண்ணி தரோம். இந்த நீங்கள் பின்னாடி பார்க்குறீங்களா, இந்த வீடுகளுக்கு நடுவில் தான் நம்ம வந்து வீடுகள் கட்டி கொடுத்துட்ருக்கோம்.
கண்டிப்பா சுத்தி வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வீடுகள் இருக்கு. எந்த இடத்துலயும் வந்து தனியா ஒரு இடத்துல அப்படின்லாம் உங்களுக்கு வந்து நிறைய பேர் நினைச்சுப்பாங்க, என்ன சார் காட்டுறீங்க, வீடு கூட்டு போனா எங்கோ ஒரு தள்ளி காட்டுக்குள்ள கூட்டு போயிடுறாங்க அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமாம்,
கிடையவே கிடையாது. இந்த வீடியோ ஃபுல்லா பாத்துக்கோங்க, ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. பின்னாடி ஃபுல்லா நிறைய வீடு இருக்கு, அந்த பக்கம் சைடு இந்த பக்கம் சைடுன்னு சொல்லி சுத்து வட்டாரத்துல கண்டிப்பா ஒரு 250 இருந்து 300 வீட்டுக்கு மேலேயே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பிரைமான லொகேஷன்லாம் பண்ணி தராங்க. அதே மாதிரி சார், ரயில்வே ஸ்டேஷன் வந்து இங்கேருந்து எவ்வளவு தூரம் சார் இருக்கும்?
1 கிலோமீட்டர் தான். 1 கிலோமீட்டர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப்.
பஸ் ஸ்டாப் இருக்குது,
ஆமாம், அதனால நமக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்ட் இருக்கிறதுனால சென்னையில் வந்து வர்றவங்க ஒர்க் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே அது வசதியாக இருக்குது, வசதியாக இருக்குது.
வசதியா இருக்கும். கண்டிப்பா கண்டிப்பா. சொல்லுங்க சார், இப்போ வந்து பாத்தீங்கன்னா பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குது. அதுக்கும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா லாரிலாம் போட்டதோ கல்ல வச்சுட்டு இருக்காங்க. ஒர்க் தான் நடந்துட்டு, இதுவும் நீங்க தான் அடுத்து டேக் ஓவர் பண்ண போறீங்க போல இருக்கு.
ஆமாம் சார், அடுத்து டெவலப் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே.
இப்போ புதுசாக இங்கே ஒரு 100 பிளாட்டு வந்து டெவலப் பண்ணுறோம் சார்.
ஓ, இந்த இடத்துல 100 பிளாட் வந்துருங்களா?
ஆமாம் சார், இங்கே வந்து இன்னும் ஒரு 500 வீடுகள் இங்கே கட்டுறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். சுற்றி இந்த பக்கமும் சரி இந்த பக்கமும் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓஹோ, சரி சரி சரி.
ஆமாம்
ஆக்சுவலா பார்த்தா அப்படி பார்க்க போனா இந்த இடம்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா இன்னும் ஒரு 5-6 வருஷம் கழிச்சு இதெல்லாம் செம்மையா டெவலப் ஆயிரும் இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம். இப்போ இதை தவிர பின்னாடியும் ஒரு 50 ஏக்கர் லேஅவுட் வருது சார். எல்லாமே இங்கே இந்த சிட்டிக்குள்ளே இடம் இல்லை சார். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரிசியேஷன் ஆகிட்டே இருக்கு.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
பக்கத்துலேயே இப்போ இது வந்து ஒரு ஜங்ஷன் மாதிரி சார், ஒரு சென்டர். சிங்கப்பெருமாள் கோயிலும் பக்கம், இது செங்கல்பட்டு பக்கம், இந்த சைடு வாலாஜாபாத் போனீங்கன்னா இந்த சைடு பக்கம் தான்.
அதுவும் பக்கம்
ஆமாம், ஓரகடம், இது எல்லாத்துக்குமே ஒரு சென்டராக இருக்குது.
சென்டர் பாயிண்டா இருக்குது.
ஆமாம், இந்த சைடு ஃபுல்லாகவே கம்பெனிஸ் இருக்குது, ஸ்கூல்ஸு காலேஜஸ் எல்லாமே பக்கத்தில் இருக்கிறதுனால நிறைய பேர் வீடு கட்டிட்டு வராங்க.
கண்டிப்பா வராங்க. எனக்கு அப்புறம் இன்னொரு நல்ல இடமா இருக்கு.
இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக நல்ல இடமா இருக்குது sir.
எனக்கு இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி வந்து மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு சார். என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாசம் சார், டிசம்பர் மாசம்னா சென்னையில வந்து ஃப்ளட் வரும்ல சார், இங்க தண்ணி ஏதாவது ப்ராப்ளம் ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா?
100% flood free area sir. எங்களுது மேடான இடம், எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காது.
நிக்காது,
அதாவது அருமையாக இருக்கும் சார். இந்த இடம் வந்து பசுமையாக இருக்கும், அருமையாக இருக்கும். எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காது. தண்ணியெல்லாம் எந்த பாதிப்பும் இங்கே கிடையாது சார்.
தண்ணி நிக்காது. பரவாயில்ல சார்.
மேடான இடம் சார் நம்ம இடம்.
இப்போ வந்து பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர்னு சொல்லி நிறைய வச்சிருக்கீங்க. 10 லட்சம் ரூபாய்க்கு வீடுன்னு சொல்லி ஒன்று சொல்லியிருக்கீங்க பாத்தீங்களா? அது எப்படி என்னன்னு சொல்லுங்க சார் மக்களுக்கு.
சார் இந்த 10 லட்ச ரூபா வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வாங்குற கஸ்டமருக்கு குழுக்கள்ல ஒரு வீடு கொடுக்குறோம்.
ஓ, கொடுக்குறீங்க, ஃப்ரீயா கொடுக்குறீங்க.
ஒரு ஆமாம், ஃப்ரீயாக கொடுக்குறோம், ஃப்ரீயாட்டு. ஆமாம், இதில் கொடுக்குற கிஃப்ட் எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறோம் நம்ம கஸ்டமர்ஸுக்கு.
ஓஹோ, ஆ ஆ ஆ
இதுக்காக அவங்க எந்த காசும் எக்ஸ்ட்ராவாக பே பண்ண போகிறது இல்லை.
எக்ஸ்ட்ரா பே பண்ண போகிறது இல்லை.
அவங்க கெட்டுற அதே தான். இப்போ ஒரு 20,000மோ 50,000மோ 1 லட்சமோ கட்டி தான் ஒரு வீடு வாங்க போகிறாங்க.
கண்டிப்பாங்க.
அது அந்த அட்வான்ஸ் மட்டும் பே பண்ணி வாங்குறவங்கள வந்து செலக்ட் பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஓ,
குழுக்கள் முறையில் ஒரு கஸ்டமருக்கு நம்ம ஒரு வீடு ஃப்ரீயாக கொடுக்கணும் அப்படின்னு.
ஆனால் சார் எப்படின்னா ஒரு டிவி ஃப்ரிட்ஜு ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் ஒரு வீடே ஃப்ரீயாக கொடுக்குறீங்கிறது இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். இது இல்லாமல் கோல்டு காயின்லாம் ஃப்ரீன்னு சொல்லியிருக்கீங்களா, அது எப்படி சார்?
அது 10 கிராம் வரைக்கும் நம்ம கோல்டு கொடுக்குறோம் சார். 1 கிராம்ல இருந்து 10 கிராம் வரைக்கும் கோல்டு கொடுக்குறோம்.
ஆ,
சிலரால பணம் முன்பணம் எக்ஸ்ட்ராவாக கட்ட முடியும், அவங்களுக்கு ஒரு சப்போர்ட், அவ்வளோதான் விஷயம்.
புரியுது புரியுது புரியுது.
ஆமாம், இப்போ அவங்களுக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கோல்டுங்கிறது இடம் வாங்கும்போது கோல்டும் சேர்த்து கொடுக்கணுன்றதுனால அந்த இதை பண்ணித்தரோம்.
இதெல்லாம் ஒரு காம்போ மாரிங்களா சார் இதெல்லாம் ஆக்சுவலி?
ஆமாம் சார், அதான் சார் நாங்கள் பண்ணுறது பட்ஜெட்டுக்குள்ளே தான் பண்ணுறோம்.
ஆ ஆ,
அடுத்தடுத்த சைட்டு பண்ணுறதுக்கு நம்ம வெளியே ஃபண்டு அரேஞ்ச் பண்ணுறதோட நம்ம கஸ்டமருக்கு அந்த ப்ராஃபிட்டை கொடுக்கலாம்.
புரியுது புரியுது புரியுது.
அதுக்காக தான் நம்ம அந்த கஸ்டமருக்கு டேரெக்டாக அந்த இதை கொடுக்குறோம் சார்.
அதை அப்படியே ஆஃபரை சப்போர்ட் பண்ணுறீங்க கொடுக்குறீங்க.
ஆமாம் சார், அவங்களுக்கு ஒரு வீடு வாங்குறவங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி, நம்மளும் அந்த ஃபண்டு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார்.
ரைட்டுங்க சார், யூஸ்ஃபுல்லாக இருக்குது
ஆமாம், அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் நாங்கள் இப்போ பின்னாடி பார்த்தீங்களா அந்த இடம்லாம் டெவலப் பண்ணுறோம்.
இடம்லாம். ஆமாம்,
இதுகளுக்கெல்லாம் எங்களுக்கு இந்த ஃபண்டு சப்போர்ட்டாக இருக்குது.
சப்போர்ட்டாக இருக்குது.
அதனால இது பண்ணி தரோம்.
பரவாயில்ல சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த சரௌண்டிங்கில் வந்து லேண்ட் எடுத்தோம் அப்படின்னா குறைஞ்சது இன்னொரு 5-6 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆயிரும் சார். அப்புறம் இஎம்ஐ ஒன்று போட்டிருந்தீங்க, அது எப்படி சார் அந்த இஎம்ஐ ஆப்ஷன்?
இஎம்ஐ பார்த்தீங்கன்னா சார், இடமா வாங்குறவங்கன்னா ஒரு மினிமம் 20,000, 50,000, 1 லட்சம் கட்டியும் வாங்கலாம். இல்லை ஒரு பாதி அமௌண்ட், இப்போ ஒரு 1200 ரூபான்னா ஒரு 7,20,000 வருது ஒரு கால் கிரவுண்ட் இடம்.
சரி.
அதில் ஒரு 3,60,000 கட்டிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்.
ஓஹோஹோ.
பேலன்ஸ் அமௌண்ட்டு மாதம் மாதம் இஎம்ஐயாக கட்டலாம்.
இஎம்ஐ கட்டிக்கலாம்.
3 இயர்ஸ் டைம் தரோம் சார். நோ இன்ட்ரெஸ்ட், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பண்ணி தரோம்.
அப்படிங்களா? ஆ,
கஸ்டமருக்கு அந்த வட்டி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் கிடையாது,
அவங்க அதே அசல் தொகையை மட்டும் மாதம் மாதம் கட்டிட்டு வந்தால் போதும்.
காட்டினா போதும்.
ஆமாம் சார்.
சூப்பருங்க சார். அதை பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து சீரியஸாக இந்த வீடியோ வந்து எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் நிறைய காட்டியிருந்தோம். சென்னையில் நிறைய பேர் வீடு வாங்கணும் கனவாக இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். ஸோ உங்களுக்கும் இவங்க கிட்ட லேண்ட் தான் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஸ்க்ரீன்லையும் ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். மறக்காம எல்லாரும் கான்டெக்ட் பண்ணி பாருங்க. நேரில் வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கே கண்டிப்பாக வந்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது லொக்கேஷன்ஸ் எல்லாமே. ஸோ கண்டிப்பாக மீண்டும் இன்னொரு சந்திப்போம். Tata, bye bye.
Thank you sir. நன்றி, வணக்கம்.